எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்கு செல்லலாம். தமிழ் சினிமாவில் மக்களுக்கு பிடித்த பாணி அல்லது ஃபார்முலா என்பது எம்.ஜி.ஆர் படங்களில்தான் அதிகமாக இருந்தது. நியாயத்தை தர்மத்தை வலியுறுத்தும் கருத்து கொண்ட படமாகவும், அடிதடி சண்டை காட்சிகள், இனிமையான பாடல்கள், கலகலப்பூட்டும் காதல் காட்சிகள், நகைச்சுவை காட்சிகள், சென்டிமெண்டோடு பொழுதுபோக்குகள் நிறைந்த படமாக இருக்கும். இப்படிப்பட்ட படங்களைத்தான் மக்கள் அதிகமாக விரும்புகிறார்கள். அதனால்தான் எம்.ஜி.ஆர் தன்னுடைய படங்கள் அத்தனையையும் இப்படிப்பட்ட ஃபார்முலாக்களில் உருவாக்கி கொண்டார். இந்த ஃபார்முலாவை மக்கள் மட்டுமல்ல, எம்ஜிஆருக்கு பிறகு வந்த நடிகர்களும் இதை ஏற்றுக்கொண்டு இதே பாணியில் படங்களில் நடிக்கத் தொடங்கினார்கள். அதனால் அவர்களின் மார்க்கெட் நிலையும் உயரத் தொடங்கியது. அதனால் பிரபலமான கலைஞர்களாக மாறத் தொடங்கினார்கள். அப்படி எம்ஜிஆரை பின்பற்றி பிரபலமான கலைஞர்கள் பலர் உண்டு. அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் நடிகர் ரவிச்சந்திரன், மு.க. முத்து, கே. பாக்யராஜ், சத்யராஜ், ராமராஜன் ஆகியோரை சொல்லலாம். இதில் சிலர் சந்தர்ப்ப சூழ்நிலையால் இந்த ஃபார்முலாவுக்கு வந்தவர்கள். இன்னும் சிலர் எம்ஜிஆரை தலைவராக விரும்பி ஏற்றுக்கொண்டு அவரது பாணியை பின்பற்றினார்கள். அவர்கள் முறையே வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நடிகர் ரவிச்சந்திரன் 1964ஆம் ஆண்டு வெளிவந்த காதலிக்க நேரமில்லை படத்தில் கதாநாயகனாக நடித்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர். வெறும் கதையம்சமுள்ள படங்களில் நடித்து வந்த ரவிச்சந்திரன் எல்லா மக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நடிகனாக வளர வேண்டும் என்பதற்காக எம்.ஜி.ஆர் ஃபார்முலா கதைகளை தேர்வு செய்து நடிக்கத் தொடங்கினார். அதன் பிறகு வெற்றி படங்களின் எண்ணிக்கை அவருக்கு அதிகமாகியது. எம்ஜிஆரை வைத்து படங்களை எடுத்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம், தேவர் பிலிம்ஸ், TR Ramanna போன்றோர்கள் ரவிச்சந்திரனை கதாநாயகனாக நடிக்க வைத்து படங்களை தயாரித்தனர். அந்த படங்கள் வெற்றிகரமாக ஓடி வசூலை தந்தது. அதனால் ரவிச்சந்திரனை குட்டி எம்.ஜி.ஆர் என்று எல்லோரும் செல்லமாக அழைக்கத் தொடங்கினார்கள். இவர் படங்களில் இடம்பெற்ற சண்டை காட்சிகள், காதல் காட்சிகள் எல்லாமே எம்.ஜி.ஆர் பாணியில் அமைக்கப்பட்டது. நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் அந்த அடிப்படையில் அமைக்கப்பட்டது. எம்.ஜி.ஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்தபோது அவர் நடித்த படங்களில் எல்லாம் கருப்பு சிவப்பு உடையில் தான் இருப்பார். பாடல் காட்சிகளில் அவர் பின்னால் உதயசூரியனை காட்டுவார்கள். இதனால் படம் பார்க்கும் கழக தொண்டர்கள், ரசிகர்கள் கைத்தட்டி விசிலடித்து ஆரவாரம் செய்வார்கள். அப்படித்தான் ரவிச்சந்திரன் நடித்த படங்களிலும் எடுக்கப்பட்டன, எம்.ஜி.ஆர் பாணியில் உருவாக்கப்பட்டன. இதனால் மக்களிடம் ரவிச்சந்திரனுக்கும் அவர் நடித்த படங்களுக்கும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. மு.க. முத்து 1972ஆம் ஆண்டு கலைஞர் மு. கருணாநிதியின் கதை வசனத்தில் கதாநாயகனாக பிள்ளையோ பிள்ளை படத்தின் மூலம் நடித்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர். பார்ப்பவர்களின் கண்களுக்கு இவரது உருவம், நடை, உடை, பாவனைகள் அனைத்தும் எம்ஜிஆரை நினைவூட்டுகின்றன என்ற வகையில் இருந்தது. படத்தில் இடம்பெற்ற பாடல் காட்சிகள், சண்டை காட்சிகள், காதல் காட்சிகள் அனைத்தும் எம்.ஜி.ஆர் படங்களை பார்ப்பது போன்று அமைக்கப்பட்டிருந்தது.
கதாநாயகனாக நடித்து அறிமுகமான காலகட்டங்களில் எம்ஜிஆரை போலவே ஆடுகிறார், பாடுகிறார், சண்டை போடுகிறார் என்று எல்லோராலும் பரபரப்பாக பேசப்பட்டார். எம்ஜிஆர் இவரை அறிமுகப்படுத்தும் ஒரு விழாவில் மற்றவர்கள் போல நடிப்பதை விட்டுவிட்டு உங்கள் பாணியில் நடிக்க முயற்சியுங்கள், அப்போதுதான் உங்களுக்கு ஒரு தனித்துவம் கிடைக்கும், அதுதான் உங்களை வளர வைக்கும் என்று அறிவுரை கூறினார். மக்களும் எம்ஜிஆரை போல நடிக்கிறாராமே, ஆடுகிறாராமே, பாடுகிறாராமே என்று மூக்காமுத்து படங்களில் நடிப்பதை பார்ப்பதற்கு தியேட்டர்களுக்கு வரத் தொடங்கினார்கள். இதனால் படங்கள் ஓடியது, வசூலை தந்தது. எம்ஜிஆர் படங்களுக்கு கதை வசனம் எழுதி பழக்கப்பட்ட கலைஞரின் பேனா மூக்கா முத்துவிற்கும் எம்ஜிஆர் பாணியில் கதை வசனம் எழுதி கொடுத்து நடிக்க வைத்தார். ரசிகர் மன்றங்களும் உருவாகத் தொடங்கின. பெருத்த எதிர்பார்ப்புடன் மூக்கா முத்து தனது கலைப்பயணத்தை தொடர்ந்தார். டூப்ளிகேட் எம்ஜிஆராகவே மூக்கா முத்துவை பார்த்து கொண்டிருந்த மக்கள் இவருக்கும் வரவேற்பு கொடுத்தார்கள். அவரும் ஒரு சில ஆண்டுகள் ஒரு சில படங்களில் கதாநாயகனாக நடித்து கதாநாயகர்களின் பெயர் பட்டியலில் தனது பெயரையும் இடம்பெறச் செய்தார். கே. பாக்யராஜ் 1979ஆம் ஆண்டு புதிய வார்ப்புகள் படத்தின் மூலம் கதாநாயகனாக நடித்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர் டைரக்டர் கே. பாக்யராஜ் அவர்கள். அதற்கு முன்பு டைரக்டர் பாரதி ராஜாவிடம் உதவி டைரக்டராக பணியாற்றி வந்த பாக்யராஜை திடீரென்று கதாநாயகனாக நடிக்க வைத்து நல்ல ஒரு உயர்வை தந்தார். இவருடைய படங்களில் இவருடைய கதாபாத்திரங்கள் யதார்த்தமாக இருக்கும். வசனம் பேசுவது, சண்டையிடுவது, காதல் காட்சிகளில் நடிப்பது, நடனம் ஆடுவது எல்லாமே இயல்பாகவே இருக்கும். எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டு நேசித்தவர். அதை தன் படங்களின் மூலம், வசனங்களின் மூலம் வெளிப்படுத்தியவர். இவர் எப்படிப்பட்ட கதைகள் சொன்னாலும் எம்ஜிஆருடைய ஃபார்முலாக்கள் கலக்காமல் சொல்வதில்லை. அதனால்தான் எம்ஜிஆரை இவரை தன்னுடைய கலையுலக வாரிசு என்று அறிமுகப்படுத்தினார். இவர் நேரடியாகவே எம்ஜிஆரை தலைவராக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு வந்தவர். கே. பாக்யராஜ், பூர்ணிமா ஜெயராமன் ஆகியோர் திருமணத்திற்கு எம்ஜிஆரே வந்து கலந்து கொண்டு முன்னின்று நடத்தினார். பாக்யராஜின் படங்கள் வெற்றி விழாக்களுக்கு எம்ஜிஆர் வந்திருந்து கலைஞர்களை பாராட்டி கேடயங்கள் கொடுத்தார். அவர் இன்று எங்கிருந்தாலும் எம்ஜிஆரை மட்டும் தன்னுடைய நெஞ்சில் ஆஞ்சநேயரை போல சுமந்து கொண்டிருப்பவர். நடிகர் சத்யராஜ் சட்டம் என் கையில் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்து சாவி படத்தில் எதிர்நாயகனாக நடித்து கதாநாயகனாகவும் தன்னை மேலும் வளர்த்து கொண்டவர் நடிகர் சத்யராஜ் அவர்கள். தொடர்ந்து பல படங்களில் வில்லத்தனம் கலந்த கதாபாத்திரங்களை நடித்து பரபரப்பூட்டும் வகையில் வளர்ந்தார், பாராட்டுக்களை பெற்றார். அதன் பிறகு எம்ஜிஆர் ஃபார்முலா கதைகளை தேர்வு செய்து நல்ல நாயகனாகவும் நடித்து மக்கள் மனதில் இடம் பிடித்தார். சத்யராஜ் அவர்கள் எம்ஜிஆரை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டவர். தன்னுடைய படங்களில் எம்ஜிஆர் பாடல்களை, வசன காட்சிகளை இடம்பெறச் செய்தார். சில படங்களில் எம்ஜிஆரின் உருவத் தோற்றத்தில் பாடல் காட்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நடித்தார். பத்திரிகைகளில், தொலைக்காட்சிகளில் எந்த பேட்டி கொடுத்தாலும் எம்ஜிஆரை பற்றி கூறாமல் தனது பேட்டியை முடிக்க மாட்டார். உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம் என்ற பாடல் வரிகளையே தன்னுடைய வாழ்க்கைக்கு உற்சாகம் கொடுக்கின்ற பாடல்களாகவே ஏற்றுக்கொண்டு வாழ்பவர் சத்யராஜ் அவர்கள்.
அவர் நடித்து வெளிவந்த ஒரு படத்தில் தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே என்ற பாடல் காட்சிக்கு எம்ஜிஆரை போலவே உடை அணிந்து தோற்றம் கொண்டு குஷ்புவுடன் இணைந்து ஆடி பாடினார். தனது இறுதி காலத்தில் எம்ஜிஆர் இவருக்கு தனது உடற்பயிற்சிக்காக வைத்திருந்த தர்லா கட்டையை கொடுத்து அனுப்பினார். அதை சத்யராஜ் அவர்கள் இன்று வரையிலும் எம்ஜிஆரின் நினைவாக வைத்திருக்கிறார். நடிகர் ராமராஜன் 1986ஆம் ஆண்டு வெளிவந்த நம்ம ஊரு நல்ல ஊரு படத்தில் கதாநாயகனாக நடித்து தமிழ் திரையுலகிற்கு அறிமுகமானவர் ராமராஜன். எம்ஜிஆர் மீது நேசிப்பு கொண்டவர். அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டவர். எம்ஜிஆரை போல் வாழ வேண்டும் என்ற ஆசை கொண்டவர். எம்ஜிஆரை போல கலர் கலரான சட்டை, ஜிப்பா போட்டுக்கொண்டு வேட்டி கட்டிக்கொண்டு யதார்த்தமாக கதாநாயகனாக நடித்து வெற்றி வலம் வந்தவர். இவரும் பாடல் காட்சிகளில், சண்டை காட்சிகளில் எம்ஜிஆரை பின்பற்றி நடித்து வளர்ந்தவர். எம்ஜிஆர் படங்களின் போஸ்டர்கள், புகைப்படங்கள், பாடல் காட்சிகள் ஆகியவற்றை தனது படங்களில் இடம்பெறச் செய்து கைத்தட்டல்களை பெற்றார். செங்கல்பட்டை அடுத்து இருக்கும் குக்கிராமங்களில் இன்றும் இவரது படங்கள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. மேலே சொல்லப்பட்டவர்களை தொடர்ந்து எம்ஜிஆர் மீது மதிப்பும் மரியாதையும் கொண்டவர்களாக நடிகர் ராஜீவ், நடிகர் ராஜேஷ், நடிகர் பாண்டியராஜன், நடிகரும் இயக்குனருமான எஸ்.ஜே. சூர்யா போன்றோர் இன்றும் இருந்து வருகிறார்கள். சினிமாவில் நடிக்க வருகின்ற அத்தனை நடிகர்களும் எம்ஜிஆர் ஆக வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு தனது திரையுலக வாழ்க்கையை வெற்றிகரமாகவும் மனிதாபிமானத்துடனும் அமைத்து கொண்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்றால் அது மிகையாகாது. மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.